ஷோவுக்கு ஆட வந்துட்டு சும்மா ஸ்கூல் போன மாதிரி போகணும் போகணும்னா எப்படி?
எனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இல்ல.
அது எப்படிமா எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கு, உனக்கு மட்டும் கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க?
எனக்கு வீட்டுக்கு போகணும், எனக்கு வழி விடுங்க, நான் போறேன். டோர் ஓபன் பண்ணுங்க, டோர் ஓபன் பண்ணுங்கன்னு சொல்றேன்ல, வழி விடுங்க.
முடியாது.
நகருங்க, விடுங்க.
முடியாதுன்னு சொல்றேன்ல.
நான் வீட்டுக்கு போகணுங்க, வழி விடுங்க.
ஷோ முடிகிற வரைக்கும் நீ எங்கேயும் போக முடியாது.
அது எப்படிங்க முடியாதுன்னு நீங்க சொல்ல முடியும்?
ஷோ முடிகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி சைன் பண்ணி கொடுத்துருக்கேம்மா.
நான் டான்ஸ் ஷோக்காக தான் வந்தேன். ஆனா இங்க நடக்கிறது எதுவும் டான்ஸ் ஷோல நடக்கிற மாதிரியே தெரியல.
வேற எப்படி தெரியுது?